பாரதிதாசனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 கவிதைகளை அந்த திட்டத்தின் கீழ் நான் என்ன பண்ணோம் அப்படின்னா அரபில் அதை மொழியாக்கம் செய்தேன். ஜனவரியில் நடந்து முடிந்த சர்வதேச பன்னாட்டு சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த நூலை வெளியிட்டாங்க. இதுவும் வந்து இந்த திட்டத்தினால் ஏற்பட்ட ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். சமகால இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு தமிழன்பன் ஐயாவுடைய நூலை 2 முக்கியமான கவிதை தொகுப்பை ஒரே தொகுப்பாக அரபில் மொழியாக்கம் செய்து 2021 ஷார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் வெளியிட்டோம். அதுவும் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த மாதிரி ஒரு 5 நூல்கள் முக்கியமான படைப்புகள் வந்து நேரடியாக தமிழில் இருந்து அரபுக்கு ஒரு தமிழனால் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த பெருமை நமக்கு உண்டு. அரபுல இருந்து நேரடியாக தமிழுக்கு முக்கியமான கவிதை தொகுப்புகள், சிறுகதை தொகுப்புகளை எல்லாம் மொழியாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்குது. மஹமூத் தர்வேஷுடைய கவிதைகளை நேரடியாக அரபிலிருந்து தமிழுக்கு கொண்டு வந்தோம்.